படப்பை பாபு கோல்ட் ஹவுஸ் சார்பில் நடந்த இலவச கண் சிகிச்சை முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மகாவீர் இன்டர்நேஷனல் சென்னை மெட்ரோ மற்றும் படப்பை பாபு கோல்ட் ஹவுஸ் இணைந்து மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் படப்பை அரசு ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. முகாமிற்கு பாபு கோல்ட் ஹவுஸ் உரிமையாளர் பாபுலால், அம்பிகா பவுன் அடகு கடை உரிமையாளர் திலீப் மற்றும் காந்திலால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அகர்வால் கண் மருத்துவமனையுடன் இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாமில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு கண் பரிசோதனை மேற்கொண்டனர். இந்த முகாமில் கண் பார்வை குறைபாடு, மாலை கண் நோய், விழித்திரை பாதிப்பு, கிட்ட பார்வை, தூர பார்வை ஆகிய பாதிப்புகளுக்கு இலவசமாக பரிசோதனை செய்யப்பட்டது. கண் கண்ணாடி அணிய மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட நபர்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. இந்த இலவச கண் மருத்துவ சிகிச்சை முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இதில் பத்து பேருக்கு இலவச அறுவை சிகிச்சையும் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த முகாமில் வர்ம மருத்துவர் குமரகுரு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நூ நூற்றுக்கணக்கானவர்களுக்கு இலவச கண்ணாடியும் புரை கண் சிகிச்சை புற புரை இலவசமாகவும் அப்புறம் வந்து மொத்தமே வந்து இலவசமாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. பல வருஷமா நாம வந்து இங்க பண்ணிட்டு இருக்கோம். படப்பில் மக்கள் எல்லாம் பயனடைஞ்சிருக்காங்க.
சென்னை மெட்ரோ இவங்க வந்து இலவசமா வந்து கண் சிகிச்சை முகாம் நடத்தி நடத்துறாங்க.
இல்லைங்கண்ணா.
இவங்க வந்து சென்னை அகர்வால் கண் மருத்துவமனை மூலமா ஆஹ் வ- எல்லாம் வந்து கண்ணாடி வரவங்களுக்கு இலவசமா கண்ணாடி கொடுக்குறாங்க.
ஆ அதான்.
அதாவது இன்டர்நேஷனல்ல அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல்ல வந்து இலவசமா சர்ஜரி பண்றதுக்கு இவங்க கேம்பை போட்டு கொடுக்குறாங்க. இதனால வந்து மக்கள் நிறைய பேர் பயனடைறாங்க. எல்லா நன்மைகளும் கிடைக்குது. இவங்க நல்லதுதான் செஞ்சுட்டு இருக்காங்க. யாரும் நல்லது செய்ய நல்லா பண்றாங்க. மக்களுக்காக அஹ், உழைக்கிறாங்க. மாசம் மாசம் கேம்ப் போட்டு கொடுக்குறாங்க.
நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
ஆஹ் இன்னைக்கு நூறு பேர் வந்திருக்காங்க. நூறு பேர் வந்திருக்காங்க. சர்ஜரி ஒரு பத்து பதினஞ்சு பேர் வருவாங்க. அஹ் மீதம் உள்ளவங்களுக்கு கண்ணாடி கொடுப்பாங்க. மிச்சம் இந்த கண்ணு ஏதாவது ஃபால்ட் உள்ளவங்களுக்கு சொட்டு மருந்தெல்லாம் இலவசமா கொடுக்குறாங்க. என் பேர் வந்து ராஜா.